வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்றைக்கு இந்த காணொலியில ஒரு சில முக்கியமான விடயங்களை பத்தி பார்க்க போறோம். என்னென்ன விடயங்கள்ன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன விஷயம்ன்றதை பார்க்கலாம். யாழ்ப்பாணத்துல வந்து தொடர்ச்சியாகவும் பல வன்முறைகள், பல குற்ற குற்ற செயற்பாடுகள் வந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுல வந்து குறிப்பா பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு வித்தியாசமான செய்தி என்றதையும் விட ஒரு சோகமான செய்தி என்ன அப்படின்னா, ஒரு பத்து வயதான சிறுவனை வந்து கைது செய்திருக்கிறார்கள் யாழ்ப்பாண போலீசார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக அதிர்ச்சிக்குள்ளாவீர்கள். ஏன் அப்படின்னா உயிர்கொல்லியா கருதப்படக்கூடிய ஹெரோயின் போதைப் பொருளை வந்து பயன்படுத்திய குற்றச்சாட்டுல தான் இந்த சிறுவன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். பத்து வயதான சிறுவன். சரியா, இவர் வந்து யாழ்ப்பாணம் வடமராட்சி துன்னாலை பகுதியை சேர்ந்த இந்த சிறுவன் வந்து பாடசாலையை விட்டு இடைவிலகிட்டாராம். ஸோ பாடசாலைக்குமே போறதில்லை. இப்படியான ஒரு நிலைமையில தான் இந்த சிறுவன் வந்து இப்படி போதைப் பொருளுக்கு அடிமையானவர் அப்படின்னு சொல்லிட்டு கைது செய்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள்ல அவர் மட்டுமல்லாமல் இன்னும் பல சிறுவர்கள் வந்து இந்த போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாக இருக்கிறது வந்து தெரிய வந்திருக்கிறது. அதுலேயும் குறிப்பா இந்த பத்து வயதான சிறுவன் வந்து ஊசி மூலமாக இந்த ஹெரோயின் போதைப் பொருளை வந்து பயன்படுத்தி வந்திருக்கிறது வந்து தான் பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருந்திருக்குது. பத்து வயதுன்றப்போ எல்லாருமே ஸ்காலர்ஷிப்புக்கு படிச்சு கொண்டிருக்கிற நேரம் இந்த மாணவன் என்னென்ன செயற்பாடெல்லாம் செய்திருக்கிறாருன்னு பாருங்க. அப்ப இப்படி இவர் இருந்தோன்றிருக்கிற நேரம் தான் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி இந்த சிறுவனை வந்து இப்பொழுது கைது செய்து கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த ரகசிய தகவல் என்றது எல்லாருமே கூடுதலாக யோசிப்போம். இந்த அருகிலே எல்லாம் கூடுதலாக ஏதாவது தவறான செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும், எங்களுக்கு தெரிஞ்சே நிறைய குற்ற செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் அதை பற்றி நாங்கள் கண்டுகொள்ளாத மாதிரியே இருப்போம். ஆனால் நிச்சயமாக சமூகத்தில் அக்கறை கொள்பவர்களாக இருந்தால் உங்களுக்கு உங்களினுடைய வீட்டுக்கு அருகிலோ இல்லாட்டி உங்களுக்கு தெரிந்த இடங்களிலோ ஏதாவது தவறான நடவடிக்கைகள் நடக்க நடைபெறும் பொழுது அது சம்பந்தமான சட்டத்துக்கு புறம்பான எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது தொடர்பான ஒரு தகவலை வந்து நீங்க போலீசாருக்கு வழங்குறதுனூடாக இந்த சமூகத்தை நல்வழிப்படுத்துகின்ற ஒரு செயற்பாட்டில் வந்து நீங்களுமே ஈடுபட்டு ஈடுபடுகிறீர்கள் என்றுதான் அர்த்தம். நிச்சயமாக இன்றைய காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்கள், பெரியோர்கள் வீட்டில் இருக்கிற சிறுவர்களை வந்து கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பத்து வயது சிறுவனை பாடசாலையை விட்டு இடைவிலக வேண்டிய காரணம் என்னன்றது எனக்கு புரியல. அவங்களோட வீட்டில் ஏதாவது கஷ்டமான்றதும் கூட தெரியல. அப்படி இருந்தாலும் கூட பாடசாலை என்றது இலவச கல்விதான். அப்படி இருக்கிற பொழுது உங்களால் இயன்ற அளவுக்கு முயற்சி செய்து பிள்ளைகள் எல்லாரையுமே ப படிப்பீங்களா? அவங்களுக்கு கல்வியை கொடுப்பதனூடாக தான் இந்த சமூகத்தில் ஒரு சிறந்த பிரச்சனைகளை உருவாக்க முடியும் என்றது என்னுடைய கருத்து. இது ஒரு புறம் இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னன்னு சொல்லிச்சுன்னா, பதினாறு வயதான ஒரு சிறுவனுக்கு எண்பது வருட கால சிறை தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ யோசிச்சு பாருங்க, பதினாறு வயது அந்த சிறுவனுக்கு இனி எண்பது வருட காலம் என்றது பொழுது சாகும் வரைக்கும் சிறையிலே தான் இருக்கணும். என்ன காரணம், எதற்காக கொடுக்கப்பட்டது, இந்த சிறுவன் எங்கு இருக்கிறான் என்ற விவரங்களை வந்து நான் உங்களுக்கு முழுவதுமாக இப்பொழுது சொல்லுகிறேன். இந்த பதினாறு வயது சிறுவன் வந்து அமெரிக்காவில் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல வந்து கோனர் குரோ எனப்படுகின்ற பதிமூன்று வயது சிறுவன், இன்றைக்கு அவருக்கு பதினாறு வயது என்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பதிமூன்று வயது. இப்படி இந்த பதிமூன்று வயது சிறுவனாக இருக்கின்ற பொழுது அவர்களினுடைய வீட்டில் வந்து அவருடைய தாயாரும், தாயாரினுடைய பெயர் வந்து மெலிசா ரோலண்ட் எனப்படுகின்ற முப்பத்தி ஒன்பது வயதான தாயார், மற்றது பதினைந்து வயதான சகோதரி. இவர்கள் இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள். கொடூரமான முறையில பல முறைகள் பல தடவைகள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த நேரத்துல வந்து போலீசார் இந்த சிறுவனை விசாரிக்கிறார்கள், என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிற நேரம் சிறுவன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால், வெளியிலிருந்து வந்த ஒரு நபர் வீட்டுக்குள்ள புகுந்து அம்மாவையும் அக்காவையும் சுட்டுவிட்டு சென்று விட்டார் என்ற மாதிரி தான் விசாரணையில வந்து இவர் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் நடைபெற்ற விசாரணைகளினூடாக இல்ல அம்மாவையும் அக்காவையும் நான் தான் கொலை செய்தேன் என்று சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் வந்து இந்த சிறுவன் ஒத்துக்கொள்கிறேன், நான் தான் இந்த தப்பை செய்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புக்கொள்கிறேன். அப்ப ரெண்டாயிரத்தி இருபது கொலை நடக்குது, இரண்டு வருடங்கள் கழித்து தான் ஒப்புக்கொள்கிறேன், நான் தான் கொலை செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவர் இப்படி ஒத்துக்கொண்டதன் பின்னராக பாத்தீங்கன்னா எத்தனையோ விசாரணைகள் மேற்கொண்ட பொழுதும் எதற்காக இந்த கொலையை செய்தார் என்கின்ற அந்த ஒரு விஷயம் வந்து இன்னமுமே வெளியில வரையில. இப்படி என்ன காரணம் என்றது, அதாவது ஏன் கொலை செய்யப்பட்டார்கள் என்ற காரணமே வெளியாகாத ஒரு நிலைமையில வந்து இந்த சிறுவனுக்கு இப்பொழுது தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது, தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த எண்பது கால எண்பது ஆண்டு கால சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து அறிவித்ததுமே இந்த சிறுவனுமே பெருசாக அந்த நீதிமன்றத்துல கத்தி அழுதிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த நீதிமன்றத்துல வாதாடிய அந்த வழக்கறிஞரும் கூட சொல்லியிருக்கிறார் என்னன்னா, என்ன காரணம், ஏன் கொலை செய்தார் என்கின்ற காரணம் இன்னமுமே தெரிய வரல. அது மட்டுமில்லாமல் அவருடைய வயதையும் நீங்கள் கருத்துல கொண்டு அவருடைய இந்த சிறை தண்டனையை நாற்பது ஆண்டு காலமாக குறையுங்கள் என்ற மாதிரியெல்லாம் வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள். இருந்தாலும் ஒரு கொலைக்கு நாற்பது வருடங்கள் என்ற அடிப்படையில இரண்டு கொலைக்கும் எண்பது வருட கால தண்டனைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொல்லினால் இதற்கு பின்னுக்கு அந்த என்ன காரணம் என்றது தெரியாத வரைக்குமே இந்த சிறுவன் குற்றவாளி தான். ஆனால் என்ன காரணம் என்று தெரிந்தாலும் கூட குற்றவாளி தான், இரண்டு கொலைகள் செய்திருக்கிறார். ஆனாலும் நான் சொல்ல வருகின்றது என்னென்னால், ஒரு சிலரை வந்து சூழ்நிலைகள் வந்து எப்பயுமே ஒருவரை தப்பானவராக மாற்றிவிடும். எவ்வளவுதான் நல்லவராக இருந்தாலும் ஒரு நொடி பொழுதுல அந்த ஒரு சூழ்நிலை வந்து அவரை கெட்டவராக மாற்றி விடுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து நிறையவே இருக்குது. இன்றைய கால இந்த ஒரு விஷயத்தை நான் சொன்னதுக்கு காரணம், யாழ்ப்பாணத்திலையும் பத்து வயது சிறுவன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இங்கால பதினாறு வயது சிறுவனுக்கு வந்து இன்றைக்கு எங்கோ நடந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி இப்படி நாங்கள் கடந்து போக முடியாது. இதே விஷயங்கள் நாளைக்கு எங்கட நாடுகளையுமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான ஒரே வழி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்களுடன் மனம் விட்டு பேசுங்க. அவர்களுக்கான டைமை வந்து அவர்கள் அவர்களுடன் நீங்கள் உரையாடுகின்ற நேரத்தையோ அவர்களுடன் நீங்கள் செலவிடுகின்ற நேரத்தையோ கொடுங்கள். அவர்களுக்கு உங்கள் உங்களுடனான நேரத்தை வந்து நீங்கள் செலவிடுவதன் ஊடாக அவர்களுடைய மனநிலை, அவர்களினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி ஒரு சில கருத்துகள் வந்து உங்களுக்குமே தெரியும். அவர்களினுடைய அன்றாட நடவடிக்கை பற்றி ஒரு தெளிவும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதனூடாக உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் நல்வழிப்படுத்தலாம். ஸோ இதே முடியவே நிறைய நிறைய வழிகள் இருக்குது. பிள்ளைகளோட வந்து நீங்கள் நன்றாக பேசுவதற்குமோ சரி, அவர்களை நல்வழிப்படுத்துறதுக்குமோ நிறைய வழிகள் இருக்குது. அது உங்களுக்குமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படியான வழிகளை நீங்கள் வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, எல்லாருமே பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டுக்கும். சரி, இது எல்லாத்தையும் விட இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, என்னுடைய சேனல்ல வந்து நான் காணொலியாக போட்டிருந்த அந்த இரண்டு சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்ட தர்ஷினி என்கின்ற இருபத்தி ரெண்டு வயதான யுவதிக்கு வந்து வெற்றிகரமாக அவர்களுடைய சத்திர சிகிச்சை எல்லாமே இனிதே நிறைவேறிவிட்டது. அதாவது இரண்டு பேருமே இப்பொழுது நலமாக இருக்கிறார்கள். தாயிடமிருந்து சிறுநீரகம் பெற்று மகளுக்கு வைக்கப்பட்டிருந்தது. கடந்த வெள்ளிக்கிழமை வந்து இந்த ஒரு சத்திர சிகிச்சை, நேற்றைக்கு முந்தைய தினம் இந்த சத்திர சிகிச்சை நடைபெற்றிருந்தது. ஸோ இரண்டு பேருமே நல்ல நலனாக நலமாக இருக்கிறார்கள். இப்பொழுது வந்து வைத்தியசாலையில தான் அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வெகு சீக்கிரம் வந்து அவர்கள் வந்து துண்டு வெட்டி அவர்களை வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போவினோம். வீட்டுக்கு போனதன் பின்னராக நான் உங்களுக்கு அவர்களுடனான காணொலியை வந்து பதிவு செய்து போடுவேன். அதே மாதிரி அவர்களுக்கான உதவிகளை நிறைய பேர் நீங்க செய்திருந்தீங்க. அதாவது அவர்கள் ஒரு அறையும் மலசல கூடமும் சேர்த்து கட்டித்தரும்படியாக கேட்டிருந்தார்கள் இந்த சத்திர சிகிச்சைக்கு பின்னராக பயன்படுத்துவதற்கு. அதற்கான அந்த திட்டத்தையுமே நாங்கள் முழுவதுமாக கட்டி முடி முடிவடைத்து விட்டோம். ஸோ ரெண்டையுமே ஒரே அடியாக உங்களுக்கு நாங்கள் வீடியோவாக பதிவிடுவோம். அதுக்காக பண உதவி செய்தவர்களுடைய விவரங்களை வந்து நான் இன்று காணொலியில காணொலியில உங்களுக்கு தருவேன். ஸோ எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதாவது அவர்களுக்கான உதவி செய்த எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். இருந்தாலும் இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே இருந்து யாழ்ப்பாணம் இருந்து அவர்கள் மன்னாருக்கு போறதுக்காக இருக்கட்டும் ஒரு சில பயண செலவுகள் இருக்குது. ஸோ இதுக்காண்டி அவர்களினுடைய அந்த ஒரு தனிப்பட்ட செலவுகளுக்காண்டி யாராவது உதவி செய்யறதுக்கு முன் வந்தால் நிச்சயமாக எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் கொண்டு போயிட்டு அதை அவங்கள்ட்ட கையளிப்போம். ஸோ எல்லார்ட்டையுமே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் யாராவது என்னோட தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க, நான் உங்களுக்கு வந்து என்னோட தொடர்பு இலக்கம் தருவேன். ஸோ இந்த ஒரு விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்ல வந்த விஷயங்கள். அதை விட முக்கியமான விஷயம், நாளைக்கு நான் ஆறு மணிக்கு லைவ் வரேன். ஸோ மறந்துடாதீங்க. அதுலேயும் முக்கியமாக என்னட்ட என்னென்ன கேள்விகள் கேட்கணுமோ அதை இந்த வீடியோக்குள்ளேயும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் நாளைக்கு வந்து அதுக்கான பதில்களை தருவேன். ஸோ இவ்வளவு தான் இன்றைக்கான விஷயங்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.